கவர்மெண்ட் கிட்ட இருந்து இதைத்தான் எதிர்பார்த்தோம். என்னன்னா 1992 ஜூன் 20ஆம் தேதி வாச்சாத்தி அப்படிங்கிற ஊரில் ஒரு பெரிய வன்கொடுமையே நடந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த வழக்கு வந்து 31 வருஷமா நடந்துச்சு. கடந்த 2023 செப்டம்பர் மாதம் சென்னை ஹைகோர்ட் வந்து இதில் வந்து குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனையும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இழப்பீடும் அதே மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்களோட வாரிசுதாரர்களுக்கு அரசு வேலையும் கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. ஸோ சென்னை ஹைகோர்ட்டோட அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தும் விதமாக இப்போ தமிழ்நாடு அரசு வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள், அதாவது 16 நபர்கள் அவங்களோட வாரிசுதாரர்களுக்கு வந்து வருவாய்த்துறை மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறையில் அரசு வேலை கொடுக்கறதுக்கான பணி நியமன ஆணைகளை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்ததுக்கு வந்து தமிழ்நாடு அரசுக்கும் அதே மாதிரி இந்த விஷயத்தில் விரைந்து செயல்பட்ட தர்மபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி சாந்தி அவர்களுக்கும் எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வாச்சாத்தி வன்கொடுமை வழக்குங்கிறது போலீஸ், அப்புறம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், அப்புறம் வருவாய்த்துறை அதிகாரிகள் கூட கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே இந்த விஷயத்தில் அந்த ஊரில் போய் பயங்கர வன்கொடுமைகள் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கோட வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம Naattu Nadappu சேனலில் ஒரு வீடியோ டீட்டெயிலாக போட்டிருக்கோம். இந்த வீடியோட லிங்க் கூட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் நம்ம சேனல்லே இருக்குது. அதில் போய் வாச்சாத்தி வழக்கோட வரலாறு பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க.